ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Sabariandfamily. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ என்னன்னா, இன்னைக்கு ரெசிபிஸ் எதுவும் நம்ம பார்க்கல. முருகன் திருக்கல்யாணம் சஷ்டி முடிஞ்சிச்சு இல்லையா? முருகன் திருக்கல்யாணம் வந்து ஸ்காட்லாண்ட்ல நடந்துச்சு. நான் அதோட வீடியோ தான் இன்னைக்கு போட்டிருக்கேன். ஹிந்து மந்திர்னு சொல்லி ஒரு இடம் வந்து ஸ்காட்லாண்ட்ல இருக்கு. ஆக்சுவலா லாஸ்ட் இயர் வந்து நாங்க இங்க யூகே வந்ததுக்கு அப்புறமா ஒரு வாட்டி வந்து சஷ்டி வந்துச்சு, அதுக்கு வந்திருந்தோம். அடுத்தது ரெண்டாவது வருஷம் இதுதான் சஷ்டி வருது. சூரசம்காரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்க நடக்கும்னு சொன்னாங்க. பட் எங்களுக்கு கொஞ்சம் தூரமா இருக்கிறதுனால எங்களால எப்பவும் வர முடியாதுங்கிறதுனால ஏதாச்சும் முக்கியமான ஃபங்க்ஷன்ஸ் நடக்கும்போது மட்டும் வருவோம். நமக்கு சஷ்டி நடக்கக்கூடிய 6 நாட்களுமே இங்க வந்து கோயில்கள்ல டெய்லி சாயங்காலம் வந்து பஜனை இருக்கும். சூரசம்காரம் அன்னைக்கும் சூரசம்காரம் இருந்திருக்கு. பட் நாங்க வரல, நாங்க திருக்கல்யாணத்துக்கு மட்டும்தான் வந்தோம். நான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சஷ்டிக்கு வந்து வரதான் இருந்திருந்தேன். சாயங்காலம் 5 மணிக்கு ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. வீட்டிலேயே சாமிக்கு வந்து என்னால முடிஞ்சதை படையல் போட்டுட்டு சாமிக்கு பாயசம் பழம் பப்படத்தோட சாப்பாடு வச்சுட்டு தான் சாயங்காலம் 5 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் திருக்கல்யாணம் நடக்கும்னு சொல்லி போட்டிருந்தாங்க. இன்விடேஷன் அனுப்பிச்சிருந்தாங்க. பட் பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து வீக் டேஸா இருக்கிறதுனால 6 o'clock start பண்ண முடியுமா ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டாங்கன்ட்டு 6 o'clock மாத்திருக்காங்க. மாத்திட்டு நாங்க வரும்போது பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 6:30 ஆயிடுச்சு. பட் அப்போ ஸ்டார்ட் பண்ணல. 7:15 அந்த டைம்ல தான் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க திருக்கல்யாணம். நிறைய ப்ராசஸ், இந்த அபிஷேகம் அந்த மாதிரிலாம் நடந்துச்சு. அதுக்கெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா அலங்காரம் பண்ணாங்க. அலங்காரத்துக்கு வந்து நம்ம ஊர்ல பண்ற மாதிரி தான் பண்ணாங்க. அலங்காரம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா மாலை மாத்துறது மாதிரி முருகனுக்கு வள்ளி அந்த மாதிரி நிறைய பேர் 2 பேருக்கு திருமணம் ஆகாம இருக்கிறவங்களெல்லாம் கூப்பிட்டு பண்ணுங்க, அடுத்த வருஷம் முருகன் சஷ்டி முடிச்சு திருக்கல்யாணம் நடக்கிறதுக்குள்ளாடி உங்களுக்கெல்லாம் திருமணம் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேரை கூப்பிட்டு அந்த சிலைகளை கொடுத்து மாறி மாறி அங்கேருந்து ஆடி ஆடி போற மாதிரி கொஞ்ச நேரம் நல்லா இருந்துச்சு. கொஞ்சம் ஃபன் பண்ணிட்டே இருந்தாங்க. நல்லா இருந்துச்சு பாக்குறதுக்கே. அந்த ஐயரும் வந்து நீங்க ஆடுறதே சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஆடி காமிச்சாரு. ஃபர்ஸ்ட் வந்து பால் அபிஷேகம், சந்தன அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், எல்லா அபிஷேகமுமே நடந்துச்சு. நைவேத்தியமா பாத்தீங்கன்னா நம்ம யார் வேணாலும் என்ன வேணாலும் பொருட்களை கொண்டு கொடுக்கலாம். நம்ம எது கொடுத்தாலும் அதை வந்து எவ்வளவு பேருக்கு பத்துதோ அது வரைக்கும் கொடுப்பாங்க. இங்க வந்து சாப்பாடு எல்லாமே வச்சிருந்தாங்க. சாம்பார் சாதம், தயிர் சாதம், லெமன் சாதம், பாயாசம், பழம், பப்படத்தோட சாப்பாடு வச்சிருந்தாங்க. சாமிக்கு எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறமா பிரசாதம் வாங்கினதுக்கு அப்புறமா நம்ம வந்து என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா பிரசாதம் எல்லாம் கொடுத்ததுக்கு அப்புறமா நமக்கு நார்மலா கல்யாண வீட்டுல எப்படி உட்காந்து சாப்பிடுமோ அதே மாதிரி சாப்பாடுலாம் போட்டு நமக்கு தேவைக்கு வாங்கி சாப்பிட்டுக்கலாம் அதுக்கப்புறமாவும். ஆனா சாப்பாடை இங்க வேஸ்ட் பண்ணக்கூடாது. வேஸ்ட் பண்ணியாச்சுன்னா வந்து பெரிய கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணுவாங்க. அதனால இருக்கிற சாப்பாடை கொடுத்துட்டு மீதி சாப்பாடை பேக் பண்ணி வச்சிருவாங்க. நம்ம வேணுங்கிறவங்க எடுத்துட்டு போயிடலாம். அபிஷேகம் எல்லாம் பார்த்துட்டு நல்லா இருந்துச்சு, ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இந்த முருகன் பாத்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய வந்து ஹிந்திக்காரங்க வந்து சாமி கும்பிடக்கூடிய இடம் இது. பட் நம்மளோட தமிழ் ஃபெஸ்டிவல், நம்ம தமிழ் முருக கடவுள்களுக்கு வரக்கூடிய, அதாவது இந்து கடவுள்களுக்கு வரக்கூடிய முக்கியமான நாட்கள் அங்க பண்ணுவாங்க. முருகன் சிலை பாத்தீங்கன்னா வெங்கல் நம்ம ஐம்பொன்ல வைப்பாங்க சிலை, முருகன் வள்ளி தேவயானை சிலை தான் வச்சிருக்காங்க.
இது சிலை வந்து கிளாஸ்கோன்னு சொல்லி ஒரு சிட்டிலேருந்து கொண்டு வருவாங்க. கொண்டு வந்து வச்சுட்டு இந்த மாதிரி முக்கியமான நாட்களுக்கு கொண்டு வருவாங்க. நாங்க பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்தது ஃபர்ஸ்ட் சஷ்டிக்கு வந்தோம். அடுத்து சொர்க்கவாசல் திறப்பு வந்திருக்குல்ல, அதுக்கு வந்திருந்தோம். அதுக்கப்புறமா தைப்பூசம் இந்த 3க்கும் வந்திருந்தோம். தைப்பூசத்துக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி முருகனோட சிலையை கொண்டு வந்து பண்ணாங்க. இங்க வந்து எல்லா சாமிகளுமே வச்சிருக்காங்க. முருகன், அப்புறம் நவக்கிரகங்கள் இருக்கு. முருகன் சிலை கிடையாது, சிவன் அந்த சிவலிங்கம் இருக்குல்ல அது வந்து இருக்கு. பிரதோஷத்துக்கெல்லாம் நல்லா விசேஷமா இருக்குன்னு சொன்னாங்க. மற்றபடியும் எல்லா நாட்கள்லையும் 7 மணிக்கு வந்து நட திறந்து பூஜை பண்ணிட்டு க்ளோஸ் பண்ணுவாங்கன்னு சொன்னாங்க. பட் நமக்கு வந்து தூரமா இருக்கிறதுனால வர முடியாது. டெய்லி வந்துட்டு போற மாதிரிலாம் இருக்காது. அலங்காரம் முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா சாமிக்கு வந்து காப்பு கட்டினாங்க. காப்பு கட்டிட்டு அதுக்கப்புறமா அந்த மாதிரி தான் சிலையை, வள்ளி தெய்வான சிலையை வந்து கையில கொடுத்துட்டு இந்த மாதிரி ஆட சொன்னாங்க. ஆடிட்டு குழந்தை அதாவது கல்யாணம் ஆகாம இருக்கிறவங்களுக்கெல்லாம், கல்யாணத்துக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடியவங்க எல்லாம் நம்ம பண்ணுங்க, கண்டிப்பா வந்து அடுத்த வருஷத்துக்குள்ள கல்யாணம் ஆகிரும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. இது மாதிரி ஐயர் வந்து இது மாதிரி தான் ஆடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆடி காமிச்சாரு. நல்லா இருந்துச்சு. கொஞ்ச நேரம் ரொம்ப ஃபன்னா போச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தாலி கட்டுற அந்த ஃபங்க்ஷன் இருந்துச்சு. தாலி கட்டுற ஃபங்க்ஷன் முடிச்சதுக்கு அப்புறமா எல்லாருமே பிரசாதம் வாங்கினாங்க. பிரசாதம் வாங்கிட்டு, பிரசாதம்னு சொன்னா நமக்கு பெருசா வரதும் இருக்காது. கொஞ்சம் பூவும் மஞ்சள் கலந்த பச்சரிசியும் சேர்ந்து கொடுத்தாங்க. நம்ம ஊர்கள்ல இருக்கும்போது சஷ்டி தெரியும் எனக்கு. பட் திருக்கல்யாணம் நடக்கிற விஷயம் எனக்கு தெரியவே செய்யாது. இங்க வந்ததுக்கு அப்புறமா திருக்கல்யாணம் அப்படின்ற ஒரு விஷயம் நடக்கும் அப்படிங்கிறது தெரிஞ்சிச்சு எனக்கு. இப்ப பாத்தீங்கன்னா எல்லாமே தாலி கட்டுற இதெல்லாம் முடிஞ்சிச்சு. முடிஞ்சதுக்கு அப்புறமா பிரசாதத்தை வாங்கிட்டு சாமி கிட்ட போயிட்டு ஒரு வாட்டி பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு நாங்க கீழே இறங்கி வந்துட்டோம். என் பையனுக்கு வந்து சாப்பாடு எடுத்துட்டு போயிருந்தேன். அவனுக்கு சாப்பாடு கொடுத்தேன். சமத்தா உட்காந்து சாப்பிட்டுட்டான். ஏன்னா ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, பசிச்சிருக்கும் போல இருக்கு. பேசாம உட்காந்து சாப்பிட்டான். நல்ல பையன் மாதிரியே உட்காந்து சாப்பிட்டான். சாப்பிட்டதுக்கு அப்புறமா நாங்களும் சாப்பாடை வாங்கிட்டு என் பெரிய பொண்ணு, சின்ன பொண்ணு, என் ஹஸ்பண்டு, அப்புறமா எங்களுக்கு இங்க போனதுனால ஒரு பெரிய ஒரு நல்ல ஒரு சொந்தமும் கிடைச்சிச்சு எங்களுக்கு. அவங்கள நாங்க மீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா நாங்க வரக்கூடிய நாட்கள் அவங்களை மீட் பண்ணணும்னு நினைக்கிறேன். அவங்களும் வர சொல்லியிருக்காங்க. நாங்களும் போனோம் அவங்க வீட்டுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.